All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் குறி கேட்க ஜாதகம் பார்க்க அழைக்கலாம்.
புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் இந்த ஒரு பொருளை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து மறக்காமல் குளிச்சிடுங்க. உங்கள் வாழ்நாள் முழுக்கமே பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராதுங்க. தரித்திரம், பீடை இது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். இந்த வீடியோவில் நான் அதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே சிறப்பு தாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்பேற்பட்ட இந்த இரண்டு சிறப்புகளும் சேரக்கூடிய இந்த ஒரு நல்ல நாளில் பெருமாளோட விரதங்களில் முக்கியமான விரதமாக கருதப்படக்கூடிய ஏகாதசி விரதம், அந்த விரதமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தவற விடவே கூடாது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா வழிபாட்டு முறைகளும் கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பாக இருக்கும். நாளை, அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா Sep-28 புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை நம்ம எல்லோருமே பெருமாள் கோவிலுக்கு போகணும். பெருமாளுக்கு தனியாகவும் தாயாருக்கு தனியாகவும் நெய் தீபம் போடணும். ஒரே ஒரு நெய் தீபம் போட்டாலும் போதும். அதே மாதிரி கருடாழ்வாருக்கு சங்கராழ்வாருக்கும் நெய் தீபம் போடுறது கூடுதல் சிறப்பு தரும். ஆஞ்சநேயருக்கு ஒரு நல்ல நெய் தீபம் போட்டு ஆஞ்சநேயரை 9 முறை வலம் வாங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கும் உகந்த ஒரு நாள் தாங்க. துளசி இலையை மாலையாக கட்டி உங்கள் கையால் எடுத்துட்டு போங்க. இல்லைன்னா கோவில் வாசலில் விற்கக்கூடிய துளசி மாலையை பெருமாளுக்கும் தாயாருக்கும் சாத்துறதுக்கு அதன் மூலமாக நீங்கள் கோவிலில் வேண்டக்கூடிய விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். காலகட்டத்துக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான என்ன பிரச்சனை அப்படின்னா பணப்பிரச்சனை தீர்ந்துட்டாலே நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் தீர்ந்துடும். பணப்பிரச்சனைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், அதுவும் குறிப்பாக தரித்திரம், பீடை மாதிரியான சில விஷயங்கள் நம்ம கூடவே சுற்றி வரும்போது நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்கள் கைக்கு வந்தாலும் விரயம், வீண் செலவு, அதுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி கடவுளை நம்ம வணங்கணும். கடவுளை வணங்குறது மூலமாக தான் எந்தவித கெடுதல் இருந்தாலும் அதெல்லாம் விலகி ஓடும் அப்படிங்கிறது. கடவுளை வணங்குறதை விட புரட்டாசி சனிக்கிழமை, ஏகாதசி இது மாதிரி நாட்களை வணங்குறது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது தான் இந்த விரதம் ரொம்ப காலமாகவே இருக்குங்க. அதுவும் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா நமக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் தாங்க. அதாவது மற்ற கடவுளை விட பெருமாள் ரொம்ப முக்கியம் இந்த கடன் பிரச்சனையை தவிர்க்கக்கூடியது. அப்பேற்பட்ட பெருமாள் கடன் பிரச்சனையை தவிர்க்க போது நமக்கு வந்து கண்டிப்பாக அவரை வணங்கணும். கடன் பிரச்சனை தீர்த்து வைப்பாய் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. வழிபாட்டை தான் நாளை, அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடக்கூடிய வழக்கம் இருக்கும். அவங்க தளிகை போடுங்க. தளிகை போடுறது வழக்கம் இல்லாதவங்க உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு கலவை சாதம் செஞ்சு வச்சு பெருமாளுக்கு படைச்சி சாப்பிடுங்க. கஷ்டப்படக்கூடிய இல்லை உங்கள் வீடு பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போடலாம். தளிகை போட்டால் தான் கலவை சாதம் போடணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. சனிக்கிழமையில் ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போடுறது புண்ணியம் தரும். சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமை இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய முதல் வேலை அப்படின்னா நம்ம குளிக்கிறது தான் வந்து செய்வோம். அதே மாதிரி வந்து இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஏற்கனவே குளித்து முடிச்சிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை வந்து இந்த மாதிரி குளிங்க. அதாவது புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை நீங்கள் காலையில் குளிக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை லேட்டாக குளிக்கிறீங்கனாலும் சரி, தெய்வீக சம்மந்தமான விஷயம் பண்ணும்போது அந்த விரதம் நாள் முழுவதுமே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கணும்னா உதாரணத்துக்கு இந்த ஒரு விரத நாள் ஒரு அருமையாக போச்சேன்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான முறையை தான் குளிக்கும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது குளிக்கக்கூடிய இப்போ நம்ம சொல்லக்கூடிய பெருமாளுக்கு உகந்த இந்த 3 பொருட்களையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு 5 நிமிடத்துக்கு அப்புறமா குளிங்க. இதில் ஏதாவது பொருள் முடிஞ்சால் எல்லா பொருளையும் கலந்து குளிக்கலாங்க. முதல் பொருள் முக்கியமாக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா இனிப்பில் ஆரம்பிப்போம். பெருமாளுக்கு பிடிச்ச நைவேத்தியங்களில் கல்கண்டு ஒன்று. முக்கியமாக ஒரு நைவேத்தியம், அதுவும் குறிப்பாக டைமண்ட் கல்கண்டு உகந்தது. அப்பேற்பட்ட டைமண்ட் கல்கண்டு ஒரே ஒரு கல்கண்டு எண்ணிக்கையில் ஒன்று. அதை எடுத்து குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு அது கரைஞ்சதும் அப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு அப்படியே பண்ணும்போது பிறக்கக்கூடிய உங்கள் இந்த நாள் இனிமையாக இருக்கும். இந்த விரத நாள் ரொம்ப இனிமையாக இருக்கும். முக்கியமாக பொருள் பெருமாள் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு என்ன நாமம், அந்த நாமத்தை நம்ம எதை வச்சு போடுவோம் இல்லைங்களா, நாமக்கட்டி அப்படியே போடாமல் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு குழச்சி அதை லைட்டாக ஒரே ஒரு சொட்டு குளிக்கக்கூடிய தண்ணியில் கலந்துக்கோங்க. மூணாவது ஒரு முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கு பெருமாளுக்கு அப்படிங்கிற ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது பச்சை கற்பூரம் இருக்கும் காரணம் என்ன, பச்சை கற்பூரத்தில் வந்து பெருமாள் வாசம் செய்வார். அப்பேற்பட்ட பச்சை கற்பூரத்தை ஒரே ஒரு துளி, ஒரு சிட்டிகை சும்மா கிள்ளி போட்டால் கூட போதும். அதை குளிக்கக்கூடிய தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சிடுங்க.
இந்த 3 பொருட்களுமே முக்கியமான பொருட்கள் தான். இதில் எந்த பொருள் இல்லையோ கண்டிப்பாக எல்லார் வீடுகளும் டைமண்ட் கற்கண்டு இருக்கும். ஒருவேளை 3 பொருட்களும் இல்லையா என்ன செய்யலாம் அப்படின்னா தவறு இல்லை. வீட்டில் சர்க்கரை இருக்கும்ல, ஒயிட் சுகர் இனிப்புக்கு யூஸ் பண்ணுறது, அந்த ஒரு ஒயிட் சுகரை ஒரே ஒரு துளி கலந்து ஒரு துளி ஸ்பூன் வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஜவ்வாது சந்தனம், அதாவது கல் உப்பு, மஞ்சள், இது மாதிரி சில பொருட்களை கலந்து அதுக்கப்புறம் குளிக்கலாம். முடியலையா வீட்டில் துளசி செடி இருக்கா, ஒரே ஒரு துளசி இலையை பறிச்சுட்டு வந்து அதில் போட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். குளிக்கிறதுல இது மூலிமா புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது அந்த ஒரு நாள் இனிமையான நாளாக அமையும், புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த விரத நாட்களுக்கான எல்லா வேலையும் ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக நடக்கும். எந்த தடங்களும் இருக்காது, மனக்குழப்பங்கள் இருக்காது. அடுத்தடுத்த வரக்கூடிய புரட்டாசியை எல்லா நாட்களும் ரொம்ப இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, புரட்டாசியில் இன்று சனிக்கிழமை சேர்த்து மொத்தமாக இன்னும் 3 சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையாவது இப்படி குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுங்க. அந்த பெருமாளோ அனுகிரகம், அந்த பெருமாளோட ஆசி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். லட்சுமி கடாட்சமும் பெருமாளோட கடாட்சியும் ஒரு வீட்டில் அதிகமாயிட்டாலே அந்த வீட்டில் செல்வ பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். கடன் பிரச்சனை இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு நிமிஷமும் கூட வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் உங்கள் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த பிரச்சனையெல்லாம் விடுபடணும்னா கட்டாயம் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதுக்கு முக்கியமான தீர்வு பெரும்பாலும் வணங்குறது தான் பெருமாளை. மற்ற நாட்களில் வணங்குறதை விட ஏகாதசி மாதிரி, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை சேர்த்து ஏகாதசி அன்னைக்கு வணங்குறது ரொம்ப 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 விசேஷம் ஏற்றக்கூடியது. அதாவது
ஏகாதசி தேதி அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை மாலை 5:30க்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை 6:10 மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதனால இந்த நல்ல நாட்கள் சேர்ந்து வரதுனால கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் செய்யும்போது தான் வந்து பலன்களை அடைய முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க, அதை செஞ்சு பாருங்கள்.
பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பொருட்களை நீங்கள் வச்சு குளிக்கிறது மூலிமா உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறதுல கிடைக்குங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. ஒரு முறை இந்த மாதிரி வந்து நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏகாதசி நாட்களில் நீங்கள் வந்து இதை சனிக்கிழமை ஏதாவது ஒரு சனிக்கிழமை இந்த மாதிரி குளிக்கிறது மூலிமா நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.